இருக்காங்களா?
இருக்கிறாங்க.
அவன் யாருக்கு பிறந்தா?
ஓ
அவங்க அப்பா அம்மா பேருடா?
ஏங்க இப்பதான் கரெக்டா லைனுக்கு வராளுங்க. சிரிக்காத, போயிட போறாளுங்க. சிரிக்காத, சிரிக்காத.
சொல்லு.
ஏய், அவங்க அப்பா அம்மா பேர் என்ன தெரியுமா?
இல்ல. யாருக்கு பிறந்தா?
அவனா? அவன் யாருக்கு பிறந்தானோ? அவங்க அம்மா எத்தனை பேருக்கு முந்தானி போட்டாங்களோ? அவன் எந்த பலாப்பாட்டுக்கு பிறந்தானோ?
தள்ளி போய் வாங்க, பிசுறு மேல படுது. தள்ளி போய் வாங்க, மேல பிசுறு படுது.
பிசுறு அடிக்குதுடா.
கேட்டுங்கப்பா கதைய. நான் உதவாங்கிறது தெரியல, பிசுறு அடிக்கிறது தானே உங்களுக்கு தெரிஞ்ச.
ஆமா.
உன்ன சொல்லி தப்பு இல்ல, அடிக்கிற தவிர பையன் ஒழுங்கா அடிச்சா உனக்கு ஏன் பிசுறு அடிக்குது?
நான் மாணவரியாச்சு விடுவேன்.
சரி சரி, நாங்க போயிட்டு வரேன்டா.
என்ன அதுக்குள்ள போற?
ஏய்,
அதுக்கு தான் நாங்களும் வந்துக்கிறோம்,
என்னத்த
ஏய் மம்மி விட்டுடுடா.
விடுறதுக்கு தான்.
வழி விடுங்க.
இவர்கள் பெயர் தேவையில்லை, நாடு தேவையில்லை, நகரம் தேவையில்லை.
இல்லை இல்லை.
ஏய் படையா, இவர்களை பார்த்ததும் இவர்கள் அழகிலே 32 லட்சணத்தை என் முகம் பார்த்ததும்
எனக்கு வந்துடுச்சுடா.
வந்துச்சா போய் வா. நீ தானே வந்துச்சுன்னா, நீ தானே வந்துச்சுன்னா.
அது இல்ல, டிங்கி வந்துடுச்சு. டிங்கி ஆ மடையா ஜவு ஜவு வந்துச்சுடா.
போராட்டமா போட போற? என்ன தெளிவா சொல்ல. ஆனா ஜவு வெளியே வந்துச்சுன்றா, அதனால தான் முட்டி பேசாதான்ற.
பார்ப்பதற்கே அழகிலே 32 லட்சணம் பொருந்திய மங்கைகளாக இருக்கிறார்கள்.
ஆமா
இவர்கள் கட்டி அணைக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டும்.
ஆமா ஆமா.
ஏதாயிலும் ஒன்று எடுத்து சொல்லு. எனக்கு எதனா ஒன்று சொல்லிக் கொடு.
ஓ, இப்ப நீ போக போற. ஏங்க, நீ அந்த பொண்ணுங்கிட்ட போனன்னா நீ கவிதை சொன்னா தான் அவளுக்கு வருவாங்க.
கவிதையா?
ஆமா.
ஏய், கவிதை சொல்வதிலே எனக்கு நிகர் யாருமே கிடையாது. என் நாவிலிருந்து வரும் ஒவ்வொரு சொற்களும் செப்பேட்டில் எழுதக்கூடியது.
ஐயோ,
ஆமாடா, கவிதை சொல்றதுல சச்சின் டெண்டுல்கரையும் மிஞ்சிருவேன் நான்.
கவிதை சச்சின் டெண்டுல்கர் சொல்றாரா? ஏன் வாலி கண்ணதாசா
அவர் தாண்டா, அவர் தாண்டா கண்ணதாசன்.
இவங்களாம் கிரிக்கெட் விளையாடுறாங்களா?
மடையா, வாடா அப்படி.
சொல்லு சொல்லு, நல்ல கவிதையா சொல்லு. சிரிக்காத, சிரிக்காத, பயந்துருவாளுங்க.
பெண்ணே
ஐயோ, எனக்கு பயமா இருக்குடா.
ஆம்பளை ஆம்பளை மாரி பேசு.
நான் இது வரைக்கும் நாமளே பார்த்ததே கிடையாது.
ஆசி
உன் மேல சத்தியமா.
காலையில நான் சேர்த்துருவேன்.
ஏன்?
எந்த ஆம்பளையும் பார்த்தது கிடையாது எனக்கு.
அன்பே
ஐயோ,
ஆம்பளை பேர் போ.
அன்பே
ஆம்பளை மேல் போனேன்னு போன போட முடிய போற. ஆம்பளை மேல் போகணும்.
கவிதை ஆம்பளை மாதிரி சொல்லணும்.
ஆம்பளை மேல் சொல்லு போ.
ஆம்பளை மாதிரி கவிதை.
இதுவா கவிதை? கவிதை, கவிதை.
நீ தான் ஆம்பளை மாதிரி சொல்ல சொன்னா.
ஆம்பளை மாதிரி சொல்லு போ. கவிதை சொல்லு, சொல்லு, சொல்லு.
ஏய், கவிதை சொல்வதிலே எனக்கு நிகர் யாருமே கிடையாது. இந்த அழகான சிலையை பார்த்து என் நாவிலிருந்து வரும் ஒவ்வொரு சொற்களும் கவிதைகளாக மழைகளாக பெய்ய போகிறது. எதிர்வரும் மாணவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா.
ஏன்னா படிக்கும் பிள்ளைகளுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும்.
ஏம்பா இருங்க ஒரே நிமிஷம் இருங்க. ஏம்பா கவிதை சொல்ல போறாரு, யாராதான் லவ் பண்ணீங்களா எழுதி வச்சுங்க. தம்பி நீ எழுதி வச்சுக்க, காலையில உங்க டீச்சருக்கு எதுவுமே கொடுக்கலாம்.
ஏய், பள்ளிக்கூட மாணவர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா
எதிர்வரும் தேர்விலே என்னுடைய கவிதைகள் கேள்வித்தாளிலே வரும்.
கண்டிப்பா.
அப்பேற்பட்ட கவிதை.
இது வரைக்கும் நான் தேடதே இல்லை. சொல்லு.
கண்ணே, என் மணியே, என் கட்டி கரும்பு, என் முட்டி எலும்பு.
கவிதை கவிதைடா.
கட்டி கருமே முத்தி ஏதிக்கு பாதா இது போய் முத்து முத்தா வருமா இவர் வாயிலிருந்து?
கட்டி கரும்பே முட்டி எலும்பே.
இது உனக்கு பிடிக்கலையா?
இது பிடிக்கல யார் சொல்லு?
இதை வர சொல்லு.
இல்லாம தான் உன்னை பார்த்தா தான் அவர் கிளம்பும்.
ஏய்
கவிதை கவிதை கவிதை.
கண்ணே, நீ ஒரு 5 கிலோ பரோட்டா, இன்னைக்கு உன்னை பொண்ணு கேட்டு வரட்டா.
கவிதைடா.
இந்த மென்டல் கூட மாட்டி மாட்டி நான் மென்டல் ஆயிடும் போல. நான் சொன்னா
5 கிலோ பரோட்டா இன்னைக்கே உன்னை பொண்ணு கேட்டு வரட்டா.
5 கிலோ பரோட்டா
கவிதை.
நான் கேட்டுமா அப்புறம் 5 கிலோ பரோட்டா பொண்ணு கட்டு பரோட்டா இல்லையா?
அடுத்தது
பரோட்டா வாங்கி கொடு, காலையில சீது பேஜ் வாங்கி கிடப்பா.
அடுத்தது
அடுத்தது
Hi,
காலையிலே போயிட்டுமா நாங்க.
how are you?
Fine, fine. கவிதை கவிதை.
கண்ணே
ஐயோ,
என்ன மாட்டு மிரளுதியா?
பார்த்த உடனே பயப்படுத்த. கவிதை சொல்ல தானா கிட்ட வந்துடும்.
கண்ணே, இது உன் கண்ணம்,
கவிதை கவிதை கவிதை.
எங்க வீட்டுல இது கிண்ணம்.
ஒருத்த அச்சா உன் கறி இப்ப நாய் துண்ணும். கண்ணா வீட்டுல இருக்குது கண்ணு யார் வீட்லயும் இருக்காதா?
ஏய், கடைசி கவிதை.
நீ வாமா. எம்மா இந்த தானிய புயல் எப்படிம்மா தப்பி போச்சு? ஏம்மா சாப்பிடுறியா இல்லையா நீ? இந்த மாதிரி நீ காலையில நாடகம் முடிச்சு என் கூட வா. திண்டிவனத்துல பலூனுக்கு காத்தடிக்க இருக்கிறான். எல்லா சூத்துல ஒரு சொரு சொருவி அந்த காத்தடிச்சு.
ஓ, ஏன் அடிக்கிறானா?
கவிதை கவிதை சொல்லு சொல்லு சொல்லு.
கண்ணே, உன் தலைமையில இருக்குது முடி, என் வீட்டுல இருக்குது செடி.
கவிதைடா கவிதை.
தலை மேல இருக்குது முடிய வீட்டுல இருந்துச்ச
செடி.
அப்புறம் எதெல்லாம் எடுத்து கூட அடிச்சு உன்னால சொல்லிட்டேன்.
என்னடா உன் கூட பெரிய போராட்டமாகுது.
அடி செடின்ற கவிதை சொன்னா என்ன மேல சொல்லணும். ஆமா அருமையா வரும் சத்தியமா.
உனக்கு கவிதை வரும். ஐயோ,
ஏய், நல்ல கவிதையா அழகா ஒண்ணு சொல்லு பாப்பா, நான் கத்துக்கிறேன்.
பாரு.
மாமா,
Oh my God.
I love you மாமா.
I do love you baby. என்ன அம்மா நேரம் வந்தா?
நான் சொல்றேன்டா. Hi, I am லோலாய்.
லோலாய் தாமா, லோலாய் தாமா. என்ன?
ஏதோ இல்ல வாராய்.
I love you னா. ஆ, நீ சொல்லு போ.
என்ன சொல்லணும்?
I love you.
Hi, I love you.
I love you. தர்பூசணி தோட்டத்துல நிறைய ஊழல். ஐயோ.
டேய், நான் ஒரு ரொமான்டிக்கா சொல்லணும். அவன் தானே. ஒரு ரொமான்டிக்கா சொல்லணும்.
ரொமான்டிக்கா சொல்லு.
ரொமான்டிக்ன்றதெல்லாம் என்கிட்ட நீ அடிச்சுக்கவே முடியாது.
இப்பதான் பாக்கணும். என்ன பண்ற?
ஸ்டைல்டா.
வந்துகிட்டு.
ஸ்டைல் ரொமான்டிக் கேட்டல. பெண்ணே.
I love you.
ஐயோ.
ஏறி முழுக்கிற நரிலாம் பயந்து ஓடுது. I love you. ஒரு சிறப்பா சொன்னா. இப்ப பாரு, நீ போய் பேசுனா அவ வரல இல்ல, நான் போய் பேசினா வருவா பாரு.
ஆ, சரி.
ஐ பேபி.
மாமா.
ஐயோ, இந்த ஓங்கூர்ல தாம்பா நம்ம நரி முகத்துல மூச்சிக்கிறோம் போல இருக்குது.
ஏன்பா?
அம்மா நாளா பப்புனு வேஷக்காரன் ஜோடி கொடுத்தா உங்களை வரையில அடிக்க விட முடியல. நீ போட்டு பெத்திடுற உங்களை இல்லைன்னா.
ஏய்.
இருடா, வாயா, இருடா. நான் ஒரு புலவல தான் போயிருக்கிறேன். ஒரு புலவல தானே போயிருக்கிறேன். இரு. இப்ப பாரு. பேபி, பேபி.
என்னங்க?
ஐயோ.
ஒரு மாதிரியா இருக்கு உன்னை பார்த்த உடனே.
எனக்கு 4 நாளா டைப் ஆயிட்டு வரமா. இப்ப பாரு, அந்த பொண்ணு தானா வரும் பாரு.
ஏ விட்டுடுடா.
விட்றதே நானும் பாக்குறேன் பேபி.
அக்கா.
எப்படி தெரியுமா அந்த பொண்ணுகிட்ட பாட்டு பாட்டு போகணும்.
எப்படியா?
எப்படி தெரியுமா போகணும்?
எப்படியா?
இப்ப பாரு பேபி. அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அந்த பட்டி அதை நட்டும் பாத்திரமும் உன்னை கேட்டேனே, சண்டை போட்டேனே, என் கண்ணில் இருக்கிறது. ஜாதி மல்லி பூவே, தங்க வெண்ணிலாவே, ஆசை தீரவே கேட்கலாம் முதல் நாள் இரவே.
இதுவா ஒரு பாட்டு?
இது வாடா ஒரு பாட்டு. வாடா அப்படி.
கவிதை தான் ஏதோ ஒன்று ரெண்டு சொல்ல தெரியாது, பாட்டு என்ன மிஞ்சறதுக்கு யாருமே கிடையாது.
பாடு பாடு.
நாம் பாடுறதுன்னா இதெல்லாம் பத்தாது சரியா? இதெல்லாம் பத்தவே பத்தாது. பெட்டிக்கார் தயாராகிறாரு கேளு.
பொடிக்கார தயாராகிறியா?
ஆ.
Ready ready ready.
அவர் அப்படியே ஒரு ஏழரையில் கை வைக்க சொல்லு.
ஏற்கனவே தானே ஒரு ஏழரை கூட சுத்தி.
இல்லடா அந்த சுருதி.
ஓ, ஏழரை சுத்தில ஏழரை ஏழரை எப்படிங்க?
ஆ ஆ ஆ.
ஆ சரிப்பா சரிப்பா.
ஏழரை ஏழரை விட்டுனா காலையில 8 மணி பஸ் முடி.
தபேலக்காரர் ரெடியாகிறாரா?
ஆ ரெடி.
ஆ, கொஞ்சம் செத்த மோளம் அடி பார்ப்போம்.
இன்னைக்கு நான் போய் வரேன் போய் வரேன்டா, போய் வரேன் போய் வரேன். என் சுத்தியுள்ள நண்ப மாறே, மோலடிக்க அண்ணன் மாறே, இந்த பெருமையுள்ள ராஜா மாறே, இன்னைக்கு போடுதுங்க போக போதே, இன்னைக்கு போடுதுங்க போக போதே, என் பொண்ணு தேரு சாய போதே. இன்னைக்கு கட்டி கருப்பு ரெண்டா, கட்டி கருப்பு ரெண்டா. ஓ நான் பெத்த என் சீமானே, காணாத பண்டிகடா. இன்னைக்கு பச்சை மஞ்சா பவள மஞ்சா, இன்னைக்கு பச்சை மஞ்சா பவள மஞ்சா, இந்த பத்தி நீங்க பூசு மஞ்சா, இந்த பத்தி நீ தாலி வாங்கோ, இந்த பத்தி நீ தாலி வாங்கோ, இந்த 10 பேருக்கு சம்மதமோ, இந்த பத்தி நீ தாலி வாங்கோ, இன்னைக்கு இந்த 10 பேருக்கு சம்மதமோ.
என்ன உங்க அம்மால தூக்கி போறாங்க?
உம்மா தாலி அறுக்கிறாங்க.
ஏய் தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம். பிறருக்கு கொடுக்க வேண்டிய எண்ணம் படித்த இதே கிராம மணியம் அசேஷம் நாட்டாமைதாரர்கள், கிராம பெரியவர்கள், மகளிர் மன்றங்கள், விழா குழுவினர்கள், இளைஞர்கள் மற்றும் குழந்தைகள் இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களுடைய ஆவணிப்பூர் ஸ்ரீ மகேஸ்வரி நாடக மன்றத்தை பாராட்டி கொடுத்த காணிக்கை கிராம காணிக்கையாக சுபஜயம். அது மட்டுமல்லாது
ஃபயர் பாய்ஸ்
பெயர் பாய்ஸ் இதே விழுப்புரம் மாவட்டம்
சவுண்டா சொல்ல, சவுண்டா சொல்ல.
இதே விழுப்புரம் மாவட்டம்,
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தோசை சுடும்.
ஆமா, திண்டிவனம் வட்டம் ஓங்கூர் கிராமம். இந்த ஓங்கூர் கிராமத்தைச் சேர்ந்த ஃபயர் கைஸ் நண்பர்கள், இதோ எனது அருமை தம்பியாக விளங்கக்கூடிய பாசமான தம்பி, பணிவான தம்பி, அன்பான தம்பி, அடக்கமான தம்பி. ஒரு வேலையை செய்ய சொன்னால் அந்த வேலையை செய்து முடித்து விட்ட பிறகுதான் அடுத்த வேலையை செய்வான். இந்த வேலையை செய்யக்கூடாது என்று சொன்னால் அந்த வேலையை சுத்தமா செய்யவே மாட்டான். அப்படி என் உயிருக்கும் மேலான என் அன்பு தங்கியா விளங்கக்கூடிய தம்பி, உன் பேர் என்ன?
நல்லா கேட்டு நான் என்னமோ மேல தூக்குறாருன்னு தூக்கி பார்த்தா தூக்கி தொப்புன்னு கீழே போட்டு, அருமையான தம்பி, ஆறு உயிர் தம்பி, என் அருகாமையில் இருக்கக்கூடிய தம்பி, நான் சொல்கின்ற வேலையை தட்டாமல் செய்து முடிக்கக்கூடிய தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பேரை மறந்துட்டேன்.
இல்லடா, இல்ல இல்ல, ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு பேர் வச்சுங்கிறியா, அதனால என் நேற்று திண்டிவனம் ஏடிஎம்ல திருட்டு மாட்டிக்கினேன்.
இந்தியானா ஏடிஎம்ல திருட்டிட்டு நான் மாட்டிக்கிறேன்.
கேட்டா மகேந்திரன் சொல்லிட்டு வந்துட்டேன். முந்தா நேத்து அம்போகம் பண்ணும்போது தாம்பல் தட்டு கொடுத்தாங்க. அந்த ஊருக்கார தாம்பல் தட்டு எடுத்துட்டு கொடுத்து வந்தாரு, நம்ம தாம்பல் தட்டுன்னு வச்சுக்குவ.
எனக்கு திருடுறதுதான் வேலை, வேற தொழிலே கிடையாது. எனக்கு திருட சொல்லி கொடுத்த ஆளே நீ தானே குருநாதா.
ஏய், எனது அன்பு தம்பியாக விளங்கக்கூடிய நகைச்சுவை நடிகர், இதோ விட்லாவரம் கிராமத்தைச் சேர்ந்த வெங்கடேஷ், விட்லாவரம் கிராமத்தைச் சேர்ந்த வெங்கடேஷ் அவர்களுக்கு ஃபயர் கைஸ் நண்பர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொடுத்த காணிக்கை ரூபாய் 100. அது மட்டுமல்லாது அருகாமையில் இருக்கக்கூடிய தானாங்குப்பம் TK boys, TKM boys, அருகாமையில் இருக்கக்கூடிய தானாங்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த TKM boys அவர்கள் ஒன்று சேர்ந்து இது அருமை தம்பி விட்லாவரம் வெங்கடேசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 200 வாரி அளிக்கிறார்கள். அன்னார் அவர்களுக்கும் ஃபயர் கேஸ் நண்பர்களுக்கும் எவ்வித குறைபாடும் இல்லாமல் நீண்ட ஆயுளோடும் நிறைந்த செல்வத்தோடும் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இந்த தை திருநாளிலே ஐயன் எம்பெருமான் முருகனை வேண்டி வழிபடுகிறோம். நன்றி, வணக்கம்.
அது மட்டுமல்லாது எங்கள் கம்பெனியில் 19 பேருக்கும் அறுசுவை உணவு தயாரித்து கொடுத்த அன்பு நல்ல உள்ளம் அம்முக்குட்டி. ஓனர் அம்முக்குட்டி தானா? அம்முக்குட்டியா கண்ணுக்குட்டியாங்க? அம்முக்குட்டி என்று சொல்லக்கூடிய மதுமியா அவர்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவு தயாரித்து கொடுத்தார். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்வார்கள். பாரதத்திலே கண்ணனுக்கு மோட்சம் கொடுத்து மீண்டும் பகவானாகப்பட்டவர் மீண்டும் நீ இன்னொரு பிறவி எடுக்க வேண்டும். ஏனென்றால் தானத்திலே அனைத்து தானமும் செய்தாய், ஆனால் அன்னதானம் செய்ய மறந்து விட்டாய். அடுத்த பிறவியிலே அன்னதானம் செய்து நீ வந்து என்னை அடைய கடவது என்று எம்பெருமான் கண்ணனுக்கு முக்தி மோட்சம் கொடுத்தார். அப்படி தானத்திலே சிறந்த தானமாக விளங்கக்கூடிய அன்னதானம் செய்த அம்மையார் அவர்களுக்கு அம்மையார் குடும்பம் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கென்ற பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்ற நாடெல்லாம் திங்களம் அறிப்பொழிந்து ஓங்கும் பெருசன்ன லூடு கயலக போங்குவலை போதில் பொருவண்டு கண்படைத்த தேங்காத பூத்திருந்து சீற்றை முளைப்பட்டி வாங்க குடலிருக்கும் வள்ளல் போல் பெரும்பசுக்கள் என்று எம்பெருமான் இறைவனருள் பெற்று இந்த முருகப்பெருமான் பெற்று அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம், வணக்கம். நாடக துவக்கம்.
சபாஷ். ஏய், இருந்த போதிலும் கவிதை தான் எனக்கு வராது.
ஆமா,
ஆனால் ஒவ்வொரு பாடலும் தேனிசை தென்றலுக்கு இணையாக இருக்கும்.
ஏமாவா ஜென்ரல் தான் வரலையா?
எல்லாம் சரியாகிறதா?
ஆ சரியா இருக்குதா?
சரியாகுதா?
ஆ ஆ ஆ எதெல்லாம் பத்தாது?
நான் பாடணும்னா இதெல்லாம் பத்தாது. ஆமா, 108க்கு 108 தான் வேணும்.
ஆம்புலன்ஸா?
ஏய், மேடையினோட அளவு.
ஓ, மேடையினோட அளவு.
ஆமா,
அப்படியேப்பட்ட பாட்டை பாடுவேன். நமக்கே ஆகணும்.
நான் பாடணும்னா இந்த கிச்சேரிலாம் சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ என்னது கிச்சேரியா?
கச்சேரி.
ஆ கச்சேரி.
அதுல 1 2 3 சொல்லுவாங்க பாரு.
அம்மா சொல்லுமா.
அது 1 2 9
ஆ ஆ 1 2 9
சொல்லுவாங்களடா.
1 ரெடி 1 2 3.
அண்ணன் பாத்திய அப்பத்த கேட்டிய கே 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 அக்கோ கோ கோ அப்பாத்தித்தோ. அண்ணன் பாத்திய அப்பத்த கேட்டிய கே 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 அப்பூ கோ கோ அப்பாத்தித்தோ.
பாத்திய ஆயாவ பாத்திய அக்கால பாத்திய. வாடா வாடா.